எனவே கலைப்பிரிவு தொடர்பாக இருக்கின்ற ஒரு தவறான, பிழையான அல்லது தரங்குறைந்த பார்வையை சமூகத்திலிருந்து இல்லாமலாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், எனவே அல் அமீன் டிஎஸ் அவர்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன்ல பார்த்திப்பீங்க, இந்த ஸ்ட்ரீமுக்கு எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி, குறிப்பாக ஏனைய ஸ்ட்ரீம்களை விட இந்த ஸ்ட்ரீமுக்கு ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்கிறது. அதை நான் இந்த பின்பக்கத்தில் பேசியிருக்கிறேன். அப்ப எனவே இந்த கலைப்பிரிவை தரப்படுத்துகின்ற ஒரு பெரிய பொறுக்கிறது பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் சமூகத்தினுடைய சொசைட்டி கண்ட்ரிபியூஷன்ல அதிகம் பங்கெடுக்கிறவங்க நீங்க வரலாற்றுல பார்க்கலாம், இந்த கலைப்பிரிவோடு இருக்கிறார்கள் தான். அப்ப இவ்வாறானவர்களை உருவாக்க வேண்டிய, அவர்களை வலுப்படுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம் என்ற வகையில இதனுடைய இந்த ஸ்ட்ரீமை நாங்க தரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இதை பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுன் முயஸ்ஸருன் லிமா ஹுலிக லஹு. நான் அரபுல அந்த வாசத்தை போட்டிக்கிறேன். இறைவன் படைத்திருக்கின்ற மனிதர்களுக்கு அவர்களுக்கே இலகுவான பகுதியை கொடுத்திருக்கிறான், திறமையை கொடுத்திருக்கிறான். எல்லாருக்கும் எல்லா திறமைகளையும் அல்லாஹு தஆலா வழங்கியிருக்க மாட்டான். அந்த திறமைகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை செயற்படுத்துவது அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். வைத்தியத்துறைக்கு ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அல்லாஹ் அவரை தெரிவு செய்திருக்கிறான், அது அவருக்கு இலகுவாக இருக்கும். கலைத்துறையில் படித்து அவர் ஒரு ப்ரொஃபஷனல் ஆகிறார் என்றால் அதற்கு அவர் பொருத்தமானவர் என்று அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான், அது அவருக்கு இலகுவாக இருக்கும். கலைத்துறையில் உள்ள அவருக்கு இலகுவாக இருக்கிற அதே விஷயம் வைத்தியத்துறையில் இலகுவான அந்த விஷயத்தில் உள்ளவருக்கு இயலாமல் இருக்கும். எனவேதான் பொதுவான இஸ்லாமிக் கன்செப்ட் என்னென்றா, இறைவன் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கே உரிய இலகு தன்மையில சில திறமைகளை கொடுத்திருக்கிறான். அந்த திறமையை அவரவர்கள் தான் அதை புலப்படுத்த முடியும். எனவே கலைப்பிரிவு என்பதும் எல்லா பிரிவுகளையும் போல மிக மகத்தான தரமான ஒரு பிரிவுதான் என்பதை நாங்கள் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனைய துறைகளுக்கு இருக்கின்ற மதிப்பும் மரியாதையும் அதற்கும் இந்த சமூகத்திலே கொடுக்கப்பட வேண்டும். முதலாவது கலைப்பிரிவு மாணவர்களிடம் ஏற்படக்கூடாத பிரதான ஒரு மனப்பாங்கு இருக்குது, அது ஏற்படவே கூடாது. இன்றைக்கு இன்றைக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய, இப்போ உதாரணத்துக்கு நானும் பல பிள்ளைகளை சந்திச்சா, என்னம்மா படிக்கிறீங்க, ஆர்ட்ஸா என்று செல்லும், ஆர்ட்ஸா படிக்கிறீங்க என்று மற்றவர் கேட்பார். அப்ப அந்த பிள்ளைக்கு அந்த மென்டாலிட்டி டவுன். அப்ப அடுத்த பிள்ளைகிட்ட கேட்டா ஆ ஓமே நல்ல அப்படி ஒரு பாராட்டு, ரைட். இப்படியான கலைப்பிரிவை தெரிவு செய்த மாணவர்கள் தங்களிடம் பின்வருகின்ற மனப்பாங்கை இவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மனப்பாங்கை தூக்கி எறியணும். தாழ்வு மனப்பாங்கு. ஸ்கூல்லையும் நான் கேள்விப்படுற சில எங்கட பிரதேச ஸ்கூல் வச்சு கொள்வோமே நாங்க, எங்கேயும் தான் அந்த ஹிஸ்டரி மாணவர்கள் அவங்களுக்கு எந்த விதமான கணக்கும் இல்லை. ஏனே ஹிஸ்டரி மாணவர்களுக்கு இருக்கிற அந்த பெருமை, பெருமானம், அவங்களுக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதை, ஆசிரியரிடம் இருக்கின்ற அந்த பார்வையெல்லாம் இவங்கள்ட்ட இல்லை. அதனால கலைப்பிரிவு மாணவர்கள் முதலாவது தங்களோட மனசுல இருந்து தூக்கி எறிய வேண்டியது இந்த தாழ்வு மனப்பாங்கு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். ஏனென்றால் அந்த மாணவர்களோ நாங்களோ பேசணும், கலைப்பிரிவு பாடங்கள் தான் வாழ்க்கை திறன்களை இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடங்கள். வாழ்க்கை லைஃப் ஸ்கில்ஸை வளர்க்க இந்த உலகத்துல நான் நினைக்கிறேன் ஆஹ் இருக்கமெண்டா இந்த கலைப்பிரிவு கொண்டிருக்கின்ற பாடங்கள் தான். நம்மட நாட்டுல மட்டுமல்ல, ஃபாரின் கண்ட்ரிஸ்ல கூட இந்த ஆர்ட்ஸோட தொடர்பான ஆஹ் பாட கண்டென்ட்ஸ், சப்ஜெக்ட் கண்டென்ட்ஸ் எல்லாம் சும்மா நான் இந்தியாவை எடுத்து பார்த்தேன். இந்தியாவுல இந்த கலைப்பிரிவு லைஃப் ஸ்கில்ஸே டோட்டலி கண்டென்ட்ஸாக கொண்ட ஒரு பாடத்திட்டமாக அங்கே இருக்கிறத பார்க்கல. இங்கேயும் அப்படித்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது அட்வான்ஸ் லெவலாக இருந்தாலும் சரிதான், ஆஃப்டர் அண்டர் கிராஜுவேட் அவங்க வந்ததுக்கு அப்புறம்னாலும் சரிதான், அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் லெவலுக்கு போனாலும் சரிதான், லைஃப் ஸ்கில்ஸை தெளிவாக கற்றுக் கொடுக்குற ஒரு பிரிவு இருக்கும் என்றால் கலைப்பிரிவு தான். ஏனண்டா லைஃப் ஸ்கில்ஸ்ங்கிறது என்ன? சாஃப்ட் ஸ்கில்ஸ் வேற, நிறைய நாங்கள் சாஃப்ட் ஸ்கில்ஸை பேசிக்கிறோம், முந்தி மோட்டிவேட் பண்ண பலர் அதை சொல்லிப்பாங்க. இப்போ லைஃப் ஸ்கில்ஸ் என்று சொல்றது வாழ்க்கையோட தேவைகள், நீட்ஸையும் சேலஞ்சஸையும் சமாளிக்க உதவுகின்ற தகமைகள். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய நீட்ஸ் இருக்கு நிறைய, அவனோட தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கைன்னு இருக்குது. இந்த நீட்ஸை அவன் அவனுடைய கலைப்பிரிவு சார்ந்த கற்கை அவனுக்கு ஹெல்ப் பண்ணும். சேலஞ்சஸ் வரும் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, சமூக வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் வரும். நீங்க லீடர்ஸா இருக்கிறவங்கள பார்க்கலாம், ஆர்ட்ஸு கூட வந்தவங்க தான் ஒரு நாட்டை ஆள்கின்றவர்கள், அரசியல் கற்றவர்கள், அது ஊடாக வந்தவர்கள் தான் நாங்க பலதா பார்க்கிறோம். அப்ப அவங்களோட சேலஞ்சஸை திறம்பட சமாளிக்கின்ற உடை உதவுகின்ற தகமை இந்த பாடங்கள் பிரிவுகள் ஊடாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது ஒரு உளவியல் திறன். உடலியல் திறனுங்கிறதுக்கு அப்பால் ஒரு உளவியல் திறனாக நாங்கள் இந்த லைஃப் ஸ்கில்ஸை பார்க்கிறது. அது இந்த உளவியல் திறனை கலைப்பிரிவு பாடங்கள் தான் பெரும்பாலும் தரும். பொதுவாக நாங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள், கேள்விகளை கையாளுகின்ற கல்வியையும் அனுபவத்தையும் தாரது கலைப்பிரிவு தான் பெரும்பாலும். பெரும்பெரும் லெவல்ல இருக்கிறவங்களை நாங்கள் பார்க்கலும் ப்ரொஃபஷனல்ஸ், இன்டலெக்சுவல்ஸ், இவங்கெல்லாம் இந்த பிரிவின் ஊடாக அதனுடைய கற்கைகளின் ஊடாக இந்த உலகத்துக்கு செய்திகளை சொன்னவர்கள் தான். அவங்களோட செய்திகள் தான் என்று படிப்பிக்கவும் படுது. அந்த லெவலுக்கு இந்த கலைப்பிரிவு பாடங்கள் லைஃப் ஸ்கில்ஸை திறம்பட மனிதனுக்கு கொடுக்கிற ஒரு துறையாக இருக்கின்ற போது ஏன் இந்த துறைகள் இரண்டாம் மூன்றாம் தரமாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்குது என்கிறது ஒரு பெரிய ஒரு கவலையான விஷயம். எனவே நாங்கள் இந்த துறையை சமூகத்துல ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. கட்டாயமாக இது பேசப்படணும் எல்லா ஃபோரங்கள்லையும். அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும்?
இந்த ஸ்ட்ரீமை நாங்க ப்ரொமோட் பண்ணணும்டா முதலாவது நிறைய விஷயங்கள், அதில் ஒரு ஆறு விஷயத்தை போட்டிக்கிறேன். தனித்திறன்களை அந்த குறிப்பிட்ட மாணவர்கள் வளர்த்து கொள்ளணும். ஆஹ் எனவே பேசப்பட்டுச்சு மொழி, அவங்களோட கணனி அறிவு, பூச்சி, பொது அறிவு எல்லாம் ஒரு ஒரு ஓவரால் நாலேஜ் திறன்களை வளர்த்து கொள்கின்ற அந்த பக்குவத்தை குறிப்பிட்ட ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிற ஒரு மாணவர் எடுத்துக்கொண்டாருண்டா மாஷா அல்லாஹ் அவர் ஓகே, சமூகத்துல மின்னுவார். அவர் கற்ற பாடங்கள், எடுத்த சப்ஜெக்டுகள் வேறையாக இருக்கலாம். ஆனால் அவர் இந்த திறன்களோடு இந்த சமூகத்தில் பணியாற்றுகின்ற போது அவர் என்ன ப்ரொஃபஷனல் சார்ந்த துறை போனாலும் அவர் வகிக்கின்ற பதவிகளுக்கு இது ஹெல்ப் பண்ணுவார். பொதுவாக எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் கட்டாயமாக வளர்த்துக் கொள்கின்ற நாலு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று நாலேஜ், நாலேஜை வளர்த்துக் கொள்ளணும். ரெண்டாவது ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகத்தை வளர்த்துக் கொள்ளணும். மூன்றாவது மோரல் அல்ல பிஹேவியர் அல்லது அட்டிடியூட், ஆண் பண்பாடுகளை வளர்த்துக் கொள்றது. நாலாவது பர்சனாலிட்டி. அப்ப நாலேஜ், ஸ்பிரிச்சுவல், அட்டிடியூட், பர்சனாலிட்டி, இந்த நாளையும் சமகாலத்துல வளர்த்து கொள்ளத்தக்க, அவனை வார்த்தெடுக்கத்தக்க மிகப்பெரிய அம்சங்களை கலைப்பிரிவு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த ஸ்ட்ரீம் வளர்க்கப்படணுங்கிறது ஒரு மிகப்பெரிய பகுதி. அடுத்தது சமூகத்துல நம்பிக்கையை ஊட்டணும். ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமால இவ்வளவு பெரிய விஷயங்கள் எதிர்காலத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கி என்றதை சொல்லணும். இந்த வீட்டுல பேரண்ட்ஸுக்கு நல்லா வழங்குது அது. ஆனா இல்ல அந்த அடுத்த வீட்டு புள்ள பயப்படுக்கிற நேரம் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கிறது, சொல்லித்தான் ஆகணும். இந்த சயின்ஸை வலுப்படுத்தணும் என்று முயற்சிக்கிற ஒரு சிலர் எப்படி பேசிக் கொள்றாங்கண்டா, நம்மட காது கேட்கையும் தான். ஒரு வகுப்புல ஒரு ஒரு புள்ள, அந்த புள்ள ஓலவல் ரிசல்ட்ஸும் குறையத்தான், மிச்சம் வகுப்புலையும் ஒரு பின்தங்கிய புள்ள, அந்த புள்ளையோட ஒரு மோசமான புள்ள பயோ ஸ்ட்ரீம் எடுக்குது. அப்ப இந்த புள்ள ஆர்ட்ஸ் எடுக்குது. அவர் சொல்லிக்கிறாரு, இந்த புள்ளையை எடுக்கல உனக்கு எடுக்க இயலாதா பயோ ஸ்ட்ரீமை என்று சொல்ற அளவுக்கு அந்த பலவீனப்படுத்தல் சமூகத்துல இந்த துறையை நாங்க பார்க்கிறோம். இது சமூக நம்பிக்கையை வலுப்பெறச் செய்யணும். அப்படி இல்லை, ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் சப்ஜெக்டுகள், அதனுடைய பல்கலைக்கழக கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் எல்லாம் சமூகத்துல மிக முக்கியமானது என்ற நம்பிக்கையை வலுப்பெறச் செய்யணும். மூன்றாவது, அரச தொழிலுக்கு என்றது ஒரு பக்கம், அதல்லாம வேர்ல்டுல எத்தனையோ தொழில்துறைகளுக்கு போகக்கூடிய கண்டென்ட்ஸை தான் இந்த ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் கொண்டிருக்குது. நான் பின்னால காட்டேன் உங்களுக்கு. நிறைய பேர் டிகிரி முடிச்சுட்டு அடுத்த டீச்சிங் என்ற லெவலுக்கு தான் இன்றைக்கு அந்த மனப்பதிவு பார்க்க நீங்க டிகிரி முடிச்சாக்கள். அதனால அந்த கவர்மெண்ட் யோசிக்குது என்னன்னா, ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல நிறைய ஆக்கள் வெளியாகிறதால பெரிய ஒரு சவால் இது தொழிலுக்கு. அதுவும் குறிப்பிட்ட அந்த டீச்சிங்க்கு மட்டும்தான் அவங்க பொருத்தமுண்ட லெவலுக்கு தான் இன்றைக்கு பார்க்கப்படுது. ஆர்ட்ஸ் படித்தா டீச்சிங் அவ்வளவுதான். நோ, ஆர்ட்ஸ் படித்தா எவ்வளவோ விஷயங்களுக்கு போகலாம்ங்கிறத இதற்கு முந்தைய ப்ரெசன்டேஷன்ல நாங்க பார்த்தோம்.
அடுத்தது பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டோம்டா அங்க நிறைய இப்ப ஏ லெவல்ல எடுத்த பாடங்கள் தவிர்த்து பல பாடங்கள் இருக்கிறது. அதை தெரிவு செய்தால் எனக்கு ஸ்பெஷல் செய்யலாமா? ஸ்பெஷல் செஞ்சுட்டு பிறகு நான் ஏன் ஸ்பெஷல் செஞ்சவங்க தான் இன்றைக்கு விரிவுரையாளர்களாக இருக்கிறாங்க. இப்ப நான் இஸ்லாமிக் ஸ்டடிஸ், இஸ்லாமிய நாகரிகத்துறையில ஸ்பெஷல் செஞ்சேன், அதுல கிளாஸ் எடுத்தேன், லெக்சர் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அல்லாஹ் தாலா சந்திக்கிறான். அதே தொடரில் இந்த போஸ்ட் கிராஜுவேட் போய் கொண்டிருக்குது. கொமர்ஸ், ஏனைய ஏனைய துறைகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு ப்ரொஃபஸர் லெவலில் இருக்கிறாங்கண்டா அவங்க அந்த துறையில வளர்ந்து வந்தாக்க. அப்ப பல்கலைக்கழகத்துல நாங்க எங்களுக்கு பொருத்தமானதை தெரிவு செய்கிற அந்த வழியை நாங்க காட்டி கொடுக்க வேண்டிய தேவைகள். அடுத்தது ஒன்று இரண்டா, ஐந்தாவது சாத்தியங்களை சாதகமாக்கணும். இப்போ ஒரு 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 ஊர்ல எல்லா துறைகளும் வளரும். சில ஊர்களை நாங்க பார்க்கலும் சயின்ஸ்ன்றா சயின்ஸ் மட்டும்தான், அங்க இருக்கிற மூணு ஊரும் அதை தான் செய்யும். இல்ல ஒரு ஊர் யோசிக்கலாம், சயின்ஸ் ஸ்ட்ரீமை டெவலப் பண்ணுவோம், அடுத்த ஊர்ல உள்ள பிள்ளைகளும் அங்க வந்து படிக்கட்டும். ஆர்ட்ஸை இன்னொரு பக்கம் டெவலப் பண்ணுவோம், காமர்ஸ் ஸ்ட்ரீமை இன்னொரு பக்கம் டெவலப் பண்ணுவோம். இப்படி ஒரு கிராமத்தினுடைய அல்லது ஒரு ஊரினுடைய ஒரு பரவல், சமூக பெருக்கம், பாடசாலையுடைய பெருக்கம் இவைகளுக்கு ஏற்ப நாங்க அந்த எல்லா ஸ்ட்ரீமையும் ஈக்குவலா சமப்படுத்தி போகணும். அதான் நீதியும், இஸ்லாத்தினுடைய நீதியும் அதுதான். ஒன்றை கொச்சைப்படுத்தி இன்னும் ஒன்றை உயர்த்தி பேசுவதின் ஊடாக இந்த சமூகத்துல அடைவுகளை இல்லாமல் ஆக்கி நாங்க போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே சாத்தியங்களை சாதகமாக்கணும், வாய்ப்புகளை விரிவுபடுத்தணும். இன்னும் எவ்வளவுக்கு இந்த பிள்ளைகளை நாங்க மேம்படுத்த, எங்கட ஊர்ல ஒரு சப்ஜெக்ட் இல்லையா, அந்த சப்ஜெக்டை இன்னும் வெளியிருந்து ப்ரொஃபஷனல்ஸை பயன்படுத்தி என்ன செய்யலாம், இந்த பிள்ளை இன்னொரு இடத்தை அனுப்பி நாங்க இந்த பிள்ளையை படிப்பிச்சு இந்த துறைக்கு இந்த ஆஹ் நிலைக்கு கொண்டு வரலாமா, இப்படியான வாய்ப்புகளை நாங்க ஏற்படுத்த வேண்டிய ஒரு பெரிய தேவை இருக்கிறது. எனவே இந்த ஸ்ட்ரீமை நாங்க ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிற விஷயத்தை நான் இப்ப பேசி வரேன். இப்ப கலைப்பிரிவு பாடங்களை பாருங்களேன். இப்ப பொதுவாக ஏ லெவல்ல இந்த நாளையும் பேஸ் பண்ணி தான் செய்வாங்க. சமூக விஞ்ஞான பாடங்கள், சமயங்கள், நாகரிகங்களும், அழகிய கற்கைகள், மொழிகள், இவைகளுக்குள்ளதான் சுத்தி சுத்தி நிற்கும் அவ்வளவு. அப்ப இந்த பாடங்களுக்குள்ளாகவே தான் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க. நான் என்ன இசட்டிஸ் போறையோ அல்லது எந்த சப்ஜெக்ட் எடுத்தா எது நல்லங்கிறத நான் பேச வரல. ஆஹ் இந்த சப்ஜெக்டுகளை பத்தி நிறையவே பேசுறாங்க, யூடியூபுகளையும் பார்க்கலும். இந்த சமூக விஞ்ஞான பாடங்கள், இந்த இத்தனை பாடங்களிலும் எல்லா பிள்ளைகளும் மூணு பாடம் ஏதோ ஒன்றுக்குள். ஆனா அதுக்குள்ள கட்டாயமா சமூக விஞ்ஞான பாடங்கள் எடுத்தாகணும். சில நேரம் எந்த அளவுண்டா சமூக விஞ்ஞான பாடங்கள்லேயே மூணையும் எடுக்கலாம் லெவலும் இருக்குது. ஆனா நானும் இங்க என்னோட வலியுறுத்த விரும்புகிறேன், சமூக விஞ்ஞான பாடங்களை ரெண்டு எடுத்தா சமய பாடங்கள்ல ஒன்று எடுக்கிறது, சமூக விஞ்ஞான பாடத்துல ஒன்று எடுத்தா சமய பாடங்கள் ஒன்று, மொழிகள் ஒன்று எடுக்கிறது. இப்படி எங்கட பிள்ளைகள் வளர்க்கப்பட்டு இது சார்ந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கிறது. நான் பின்னால வாரேன். இப்ப நான் இங்க போட்டிக்கிறதெல்லாம் சோசியல் சயின்ஸ் சார்ந்த சப்ஜெக்டுகள், எக்கனாமிக், ஜியோகிராஃபி, ஹிஸ்டரி, அரசியல், இந்த இவ்வளவும் சோசியல் சயின்ஸ்.
ரிலீஜியஸ் சமயங்களும் நாகரிகம், பௌத்த இந்து எல்லா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா சமயங்களையும் அதனுடைய நாகரிகத்தையும் படிக்கலாம் எல்லா மாணவரும். அழகியற்கலைகள், மொழி, லாங்குவேஜஸ், தேசிய மொழிகள் சிங்களம், தமிழ், ஆங்கிலம். இப்ப இதை கூட பல்கலைக்கழகத்துக்கு போனா சிங்களத்துல நாங்க ஸ்பெஷல் செஞ்சு எங்களோட பிரதேசத்துக்கு தேவையான ஒரு புள்ள ஈஸ்டர்ல நாங்க நிறைய பார்க்குறோம். குறிப்பா கல்குடாவில் நீங்க பாருங்க, சிங்களம் ஒரு நாட்டினுடைய தேசியத்தினுடைய மொழி. இதை அண்மை காலமாகத்தான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த மொழிகளை கற்று இந்த ஸ்ட்ரீமை இந்த சமூகத்துக்கு நான் தான் நேரத்தில் சொன்னேன், அந்த மாணவர்கள ஸ்கில்ஸ் வெளிப்படுறதுக்கு வெளியே வெளிப்படுற நேரம் இந்த துறை இன்னும் வலுப்படும். எனவே இப்படி அட்வான்ஸவளுடைய கண்டென்ட்ஸ் இருக்கிற ஊடாக இவைகளை சரியாக தெரிவு செஞ்சு இந்த மாணவர்கள் படிப்பதின் ஊடாக, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எக்ஸாம் செஞ்சு போற பாடங்கள், சமூக விஞ்ஞான பாடங்களோட சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்டுகளோட இந்த பாடங்கள் இதுல நிறையவே பாருங்க. எல்லாம் கட்டடக்கலை இருக்குது, சட்டம் லோ இருக்குது, முகாமைத்துவம் இருக்குது, ஏனைய துறை சார்ந்த விடயங்களையும் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த எல்லா பாடங்களையும் அவ்வாவி ஒரு ஏலவலுடைய சட்ட விதிகளுக்கு ஏற்ப ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி இதை தெரிவு செய்து படிக்கின்ற போது, நான் இங்க போட்டுக்கிறேன் list of highest paying arts stream jobs சொல்லி நிறைய சம்பாதிக்கிற எல்லாமே சொன்னார். சம்பாதிக்கிறதல்ல நோக்கம், ஆனா இந்த சம்பாதித்தல் என்கிறது தான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மெட்டீரியல் கண்டென்ட்ஸ்ல இன்றைக்கு சமூகம் வழக்கப்படுறாங்க. எல்லாத்துலேயும் கற்றல், கற்பித்தல், சகல துறையிலும் ஒரு மெட்டீரியல் கண்டென்ட்ஸ், பொருள் முதல்வாத கொள்கை, செக்யூரல் சமயம் சார்பட்ட போக்கு, இது ரெண்டும் இன்றைக்கு பேலன்ஸா போய் கொண்டிருக்குது. நாங்க சமயம் சார்ந்த மனிதர்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது, மெட்டீரியல்ல இருந்து சகலரையும் விடுபடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது, அதுவும் தேவை. பட் சமயம் சார்ந்து அவைகளை தேடுகின்ற, இங்க நீங்க இந்த ஸ்கிரீன்ல போட்டுக்கிறத பார்க்கலாம். டீச்சிங் எஜுகேஷன், அதுக்குள்ளாக எங்கெங்க போகலாம், writing and journalism, media and communication, arts and design, performing arts, museums and galleries, translation, travel and tourism, non profit and social service, government, அங்கே லோ, இப்படி பல ஒரு விரிந்த பரந்த ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்த ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் தரது எங்களுக்கு. அப்ப ஏன் எங்கட மாணவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், சில பிரதேசங்கள்ல இருக்கிற ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முஸ்லீம் இல்லை என்ற லெவல் குறைஞ்சி போகுது. அந்த ஒருத்தர் ஒரு மிக முக்கியமா இருக்கிற ஒரு போலீஸ்காரர் சந்தித்த நேரம் சொன்னாரு, சார் இன்னும் ரெண்டு ஒருத்தர் தான் நாங்கள் இந்த ஸ்டேஷன்ல இருக்கோம், நாங்களும் போனோம்டா ஒரு முஸ்லீமும் இல்லை அப்படின்னார். அவர் என்னத்தை கவலைப்படுறாண்டா, ஏன் இதுக்கு வாராங்கல்ல. ஸ்டேஷன் மாஸ்டர் இப்போ என்னன்னா இன்றைக்கு இந்த இந்த ஸ்மார்ட் ஜாப்ஸ் சிம்பிளாக சம்பாதித்து சிம்பிளாக வருமானத்தை எடுத்துக்கொள்கின்ற தொழிலை தேடுறாங்களே தவிர இந்த வளர்ந்து வர ஜெனரேஷன் இந்த கலைப்பிரிவினூடாக நிறைய பாடங்களை கற்று தங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்து இப்படியான பல துறைகள் கோல் பண்ற நேரம் நாங்க போட்டு அந்த துறையில நாங்க விற்பனராக மாறணுமே என்ற லெவலுக்கு வராங்கல்ல. நான் ஒரு சம்பவம் சொல்லணும். நேற்று புலனர்விலிருந்து ஊருக்கு வார நேரம் ஒரு சகோதரர், அடுத்த மத சகோதரர், அவருக்கு வயது முப்பத்தி மூணு, அவர் பதினெட்டு வயசுல அட்வான்ஸ் லெவலில் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ல ஒரு அரசியல் போஸ்டிங்ல ஒரு சின்ன ஃபியோனா போய்க்கிறார் பெட்ரோலியத்துக்குள்ள. அவர் சொன்னாரு, இப்ப சார் நான் ஹை லெவல்ல இருக்கிறேன் சார். குவாலிஃபிகேஷன் என்ன உங்களோட? நான் ஏ லெவல் மட்டும்தான், அரசு பொலிட்டிக்கல் சயின்ஸும் இன்னும் ரெண்டு பாடங்கள் நான் எடுத்தேன். பியோனா போன நான் தாய்லாந்துல போய் ஒரு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் ஒன்று முடிச்சுட்டு வந்தேன் பெட்ரோலியம் சம்பந்தமாக. எப்படி அந்த பெட்ரோலியம் குவாலிட்டி அதுகளை பார்க்கறது என்பது பற்றி. எனக்கு வந்த உடனே அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு இன்றைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் எந்த லெவல்ல நான் கிரேட் ஒன்ல இருக்கிறேன்னு சொன்னார். அப்ப அவர் படிச்சது அந்த ஆர்ட்ஸ். பியோனா போனவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ப்ரொஃபஷனலி எங்க வாராரு பாருங்க. அப்ப எனவே நாங்க இந்த இதை ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு அடிப்படையான தேவை இருக்கிறது மாணவர்களுக்கு மத்தியில. இப்போ நான் சிலதுகளை ஸ்கிரீன் பண்ணிக்கிறேன். லோயர்ஸ், ரைட்டர்ஸ், இவ்வளவும் ஆர்ட்ஸுக்குள்ள உள்ளாக்கள் வரலாம். Journalist, social workers, teachers, government sector, இதுக்குள்ள தனியே தனியே பேச வேண்டிய பகுதிகள் இதுகள். அப்ப இத்தனைக்குள்ளாகவும் எங்கட ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிற ஆட்கள் போய் அவங்கள ஒரு ஹை ப்ரொஃபஷனல்ல தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, ஹை எக்கனாமிக்கல் லெவல்ல தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது ஏன் இந்த ஸ்ட்ரீம் ஒரு செகண்ட் தேர்ட் லெவலுக்கு இன்றைக்கு சமூகத்தால பார்க்கப்படுது, அல்லது இன்டலெக்சுவலால கூட பார்க்கப்படுது? டீச்சர்ஸ் கூட அதை ப்ரொமோட் பண்றாங்கல்ல சமூகத்துல, ஸ்கூல் ப்ரொமோட் பண்ணதில்லை. எனவே நாங்கள் கட்டாயம் இந்த ஸ்ட்ரீமை வாழ வைத்து ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு அடிப்படையான தேவையில நாங்கள் இருக்கிறோம்ங்கிறத நான் தொடர்ந்தும் இங்கே வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். சாதாரண ஒருத்தர் லோயர் ஆயினா, இப்போ ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமுக்குள்ள உள்ளால் ஓலவல்ல தமிழ் இருந்தா லோ அப்ளை பண்ணலாம். அப்ப அந்த லோயர் வந்த உடனே சாதாரண அவரோட லெவல corporate lawyer, criminal lawyer, civil lawyer, intellectual property lawyer, judge, அந்த லெவலுக்கு அவரை வளர்த்து கொண்டே போகிற ஒரு பெரிய ஒரு படிமுறை வளர்ச்சி அவர் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல எடுத்த அந்த சப்ஜெக்ட் தான் அவர் லோயர் ஆக்கிறீங்க. ஏழை ஸ்ட்ரீம் எடுத்தாக்கள் அவங்க பிறகு பிறகு லோ செய்யணும்னு அப்ளை பண்ணி அந்த துறை போறது வேற. ஆனால் லோ யூனிவர்சிட்டி லோ கிடைக்கிறதுக்கு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல உள்ள சப்ஜெக்டுகள் ஹெல்ப் பண்ணுதுண்டா. அப்ப நாங்க எங்களை வளர்த்துக்கொள்ள, எங்களோட பிள்ளைகளை வளர்த்து முன்னுக்கு ஆக்குறதுக்கு சமூகத்துல நல்ல லோயர்ஸ் தேவை.
மார்க்கத்தோட பேசுகின்ற லோயர்ஸ் தேவை. சமூகத்துல மார்க்கத்துக்கு எதிராக வார பிரச்சனைகளை பேசுறதுக்கு லோயர்ஸ் தேவை. கிரிமினலை சமூகத்திலிருந்து சமூகத்துக்கு தெளிவுபடுத்தி அதை இல்லாம ஆக்குற லோயர்ஸ் தேவை. எல்லா துறை சார்ந்த லோயர்ஸும் தேவை. அவங்க ஜட்ஜா வரணும். அது ஒரு எங்கட ஊர்ல இருந்து வரமாண்டா உதாரணத்துக்கு. அப்ப நாங்க எங்கட ஊருன்னு சொல்ல ஒரு சந்தோஷப்படுறோம். அவரவர் எங்கட ஊர்னு சொல்ல நான் சொல்ல வர என்னன்னா, அவரவர் ஊர்ல இருந்து ஒருவர் ஒரு துறையில இருக்கிற நேரம் நாங்க எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். அப்ப சோ இந்த ஸ்ட்ரீமை ஒவ்வொரு கிராமங்களும் எங்கட நாட்டுல உள்ள ஒவ்வொரு கிராமங்களும் இதை வளர்த்தெடுத்து கொண்டு வரணும். இப்ப அழகிய பாடங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்ட், நான் நாலு விஷயம் சொன்ன நேரம், சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ், எங்களோட ரிலீஜியஸ் சப்ஜெக்ட்ஸ், எங்களோட அழகிய கற்கையில் சார்ந்த இந்த அழகிய கற்கையில் பாடங்கள் எடுக்கிற நேரம் அவன் எவ்வளவு விஷயத்துக்குள்ள கிராஃபிக் டிசைனர் ஆகலாம், ஆர்ட் டீலர் ஆகலாம், கேம் டிசைனர் ஆகலாம், ஃபில்ம் அண்ட் வீடியோ டிசைனர் ஆகலாம், டிஜிட்டல் மேக் மார்க்கெட்டர் ஆகலாம். அப்படியே போக இல்லை ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, குறிப்பாக ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி பொறுத்தவரையில ஆஹ் இதுக்குண்டே ஒரு பெரிய பகுதியை வச்சுக்கிறாங்க, ஒரு துறையை வச்சுக்கிறாங்க. எனவே இந்த நான் சில உதாரணங்கள் தான், railway recruitment board, police, national defence, multi tasking staff, forest guard, இல்லை ஆக்கள் இப்பதில் எல்லாம் நிறைய பேர் நம்மளோட துறை நம்மட ஆஹ் சார்ந்தவர்கள் அனுப்பப்பட்டு இந்த துறையில் அவங்க வளர்க்கப்படணும். நிறைய பேர் இதை இது ஒரு பெரிய ஆஹ் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுறதில்ல. ஆனா சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்றது ஒரு சமூகத்துக்கு பணியாற்ற போராக்கள் அவங்க ப்ரொஃபஷனலா இன்டலெக்சுவலா மாற்றப்பட்டு இந்த துறைகள் ப்ரொமோட் பண்ணப்பட்டு துறை சார்ந்து இந்த சமூகத்துக்கு அவங்க பணியாற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பும் தேவையும் இருக்கிறது. அப்ப எனவேதான் நான் சொல்ல வர ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா, இந்த ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ங்கிறது இன்றைக்கு ஒரு ஒரு லோ லெவலா ஒரு லெஸ் லெவலா பார்க்கப்படுற நிலைக்கு எடுக்கிற மாணவர்களும் தள்ளப்பட்டிருக்கிறாங்க, குறிப்பிட்ட பாடசாலையும் அவங்கள தள்ளுது, சொசைட்டியும் இந்த நிலைக்கு போயிருக்கிறாங்க. ஈவன் படிச்ச படிச்ச பெரும்பெரும் ஆக்களும் கூட இத அப்படித்தான் கருதுறாங்க. எனவே இது இப்படி தொடரும் என்றிருந்தால் சமூகத்துல நாங்க காண இருக்கின்ற ப்ரொஃபஷனல்ஸ், இன்டலெக்சுவல்ஸ், திங்கர்ஸ், ரிசர்ச்சர்ஸ் உருவாகிறது கஷ்டம். எனவே நாங்க வெறுமனை சில துறைகள் கட்டாயம் வளர்க்கப்படணும். எல்லா துறைகளுக்கும் ஒரு சமூகத்தில் ஆட்கள் இருக்கணும். எனவே எல்லா துறைகளையும் போன்ற ஒரு சமமான முக்கியத்துவம் கொடுத்து இந்த துறைகளை நாங்க சமூகத்துல ஒரு வளர்க்க வேண்டிய பெரிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன காரணம்டா, இஸ்லாமும் சொல்லுகிறது, ஒரு சமூகம் அவர்கள் ஒரு சாரார், குர்ஆன் சொல்லுது, ஒரு சாரார் அந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அந்த தேவை சார்ந்த விடயங்களை அவர்கள் கற்க வேண்டும், படிக்க வேண்டும், வாஜிப். எல்லாரும் இது ஒரு சிலது ஃபர்ல் ஐன் கட்டாயம் படிக்க வேண்டும், அது எல்லாருக்கும் ஆகும். சில நேரங்கள்ல சிலது இருக்கிறது ஃபர்ல் ஐன், ஒரு சாரார் அதை படிச்சுதான் ஆகணும். வைத்தியர் இருக்கணும், இன்ஜினியர்ஸ் இருக்கணும், எல்லா துறையும் இருக்கணும்.
அதே நேரம் இந்த சமூகத்துல இதை நாங்க நிறைய பேச வேண்டிக்கிறது. சமூகத்துல ஆலிம்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறேன்னா, இன்றைக்கு நீங்க அரபிக் காலேஜஸ்ல பாத்தீங்கன்னா அங்க எடுக்கிற பாடங்கள் எல்லாமே பெரும்பாலும் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் தான். அதுல நிறைய யூனிவர்சிட்டிஸ் போறாங்க, சமயம் எடுக்கிறாங்க, மொழி ஒன்று எடுக்கிறாங்க, இன்னும் ஒரு சப்ஜெக்டை சோசியல் சயின்ஸ்ல எடுத்துட்டு இன்றைக்கு அரபிக் காலேஜஸ் நிறைய யூனிவர்சிட்டிக்கு போறாங்க. அவங்க இன்னும் வளர்க்கலாம் இந்த மார்க்கத்துறை சைடு. அவங்க ப்ரொஃபஷனல் ஆகுறாங்க, ஒரு அண்டர் கிராஜுவேட் கிராஜுவேட்ஸ் ஆகி போஸ்ட் கிராஜுவேட் லெவலுக்கு அவங்க போய் அந்த ஆலிம்கள் அவங்க தங்களை ப்ரொஃபஷனல்ஸா வளர்த்து கொண்டு இந்த சமூகத்துல அவங்களோட தௌவா பணி இருக்கிற போது மாஷா அல்லாஹ் இன்னும் அவங்களோட சொற்களுக்கும் கருத்துக்களுக்கும் ஒரு வெலுவேஷன் கிடைக்கும். சமூகத்துல அவங்கள அப்படி பார்க்கும். இதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் வலியுறுத்துறேன். எனவே ஆஹ் இந்த நேரத்துக்குள்ளாக இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். எதையும் நாங்க ஒரு சமூகத்துல ப்ரொமோட் பண்ணணும். ப்ரொமோட் பண்ற நேரம் இன்னொன்று டவுன் பண்ணிட்டு ப்ரொமோட் பண்ணப்படாது. எல்லாம் தேவை இந்த சமூகத்துக்கு, எல்லா வகையானவர்களும் தேவை, எல்லா வகையானவர்களையும் நாங்க பயன்படுத்திக் கொள்ளணும். அந்த வகையில நான் நினைக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ் கபிஸ் அது செய்கின்ற இந்த கல்விசார் பணி இருக்கிறதே, ப்ரொஃபஷனல் இன்டெலெக்சுவல்ஸ், இந்த ஆக்டிவிட்டிஸ், சோசியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாரும் இணைத்து கொண்டு பயணிக்கின்ற இந்த கூட்டு பணி இன்னும் பல பணிகளை இந்த சமூகத்துக்காக சொல்ல செய்யணும். எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்த ஆஹ், எல்லோருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.